சரி, ஏதாச்சும் ஒரு பெரிய ஐடியா ஒன்னு சொல்றான் இப்படி என்ன என்னது பேசாம வீட்டு வீட்டுக்கு வரி கேட்டு வரியா

தடை செய்தது <laughs> <laughs>

அதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க பணம் வந்திருக்கு என்னப்பா காணாதப்பா நல்லா கவனிங்க கார்த்தி இதை கேட்கறது உச்சநீதிமன்றம் இதை வந்து யாரோ சமூக ஆர்வலர்களோ அல்லது இலவசங்களுக்கு எதிரானவர்களோ எதிர்க்கட்சிகளோ கேட்டா அது வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டதுன்னு திமுக அரசு ஆட்சியாளர்கள் திமுகவோட தொங்கு சதைகள் அறுநூறு ரூபாடா சம்பாதிக்கிறேன்டா திமுகவோட பேடு மௌம் அதை ஒதுக்கிட்டு போயிடலாம் இதை கேட்பது உச்சநீதிமன்றம் நீங்கள் சுரண்டுகிறீர்கள்

அடுத்த வாக்குறுதி வரும் நாங்க ஆட்சிக்கு வந்த எச் ஒன்பி விசா பிரச்சனையை சால்வ் பண்ணுவோன்னு சத்தியமா கொடுப்பாங்க எழுதி வச்சுக்கோங்க ஏன்னா எதையும் நிறைவேற்ற போற போறது கிடையாது கவலையே கிடையாது எதை வேணா அள்ளி விட வேண்டியதான் எச் ஒன்பி விசா பிரச்சனையா கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றிய திரும்ப அடுத்த தேர்தலுக்கான வாக்குறுதிகள் கொடுப்பார்கள் எழுதி வச்சுக்கோங்க ஐயோ ஒரு பைத்தியக்கார பயிலிட்டு அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு போடுற பாடு என்ன இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டு சொல்லுதில்ல சுரண்டுறீங்கன்னு ஒரு கோர்ட்டு சொல்லுதில்ல அது எப்படி நீ கடந்து போகிறேங்கிற அப்போ திராவிட மாடல் ஆட்சி அவன் கேட்குறாங்கல்ல ஜட்ஜஸ் கேட்குறாங்கல்ல ஏங்க காசு இல்லை கா இலவசங்களுக்கு எப்படி காசு இல்லைப்பா அடிமையில் அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா எத்தனை அடியாக தான் சமாளிப்பேன் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட்ஸ் அஞ்சு நாள் இடைவெளியில ரெண்டு ஜட்மெண்ட்ஸ் வருது கடுமையான கண்டனங்கள் துவங்கி குட்டுது கோர்ட் ஊரே ஒன்னு சேர்ந்து காரி துப்புதா வீடியா ஏன் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படுது அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க எந்த அளவுக்கு வந்து இவர்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கலன்னா கிட்னி ராக்கெட்ல வந்து அதுக்குமே உச்ச நீதிமன்றம் அதுக்கும் உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க எவ்வளவு கொடுமைங்க இது அதுக்கும் உச்ச நீதிமன்றம் அதுக்கும் உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க கிட்னி திருட்ட விசாரிக்க கூடாதுன்னு ஒரு அரசு போய் பாத்துருக்கீங்களா உனக்கு எல்லாம் வெக்கமே இல்லையாரா சோறு தானே திங்கிற கிட்னி கொடுக்கப் போன ஒரு லேடியை வந்து கிட்னி நல்லா இல்ல எடுக்க முடியாது எனக்கு லிவரை உருவிட்டானுங்க அதுவும் முறை கேட்குது திருட்டு கிடையாது எது நல்லா இருக்கோ அதை எது நல்லா இருக்கோ அதை உருவிடறாங்க திராவிட மண்டல ஆட்சியோட மிக சிறந்த சாதனைகளில் ஒன்று ஓட்டு போட்டு உங்களை எல்லாரும் உட்கார வச்சிருக்க உன்னால என்ன பண்ண முடியுமோ தேங்க் யூ இன்னைக்கு போராடாத செக்டாரே இல்லைங்க செவிலியர்கள் போராட்டம் அரசு ஊழியர்கள் போராட்டம் போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம் மின் ஊழியர்கள் போராட்டம் அமைப்புசாரா தொழிலாளர்களோட போராட்டம் சாலை பணியாளர்களோட போராட்டம் சத்துணவு தொழிலாளரோட போராட்டம் தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பது ஆணுவப்படுகொலைகள் தொடர்ந்து அதிகாரிக்கு வந்திருப்பது சோ இங்க பத்தி எரியுது கீழே எந்த பிரச்சனைய பத்திமே நம்ம அட்ரஸ் பண்ணாம ஒரு கவர்மெண்ட் தனக்கு தானே மாலை போட்டுக்கிட்டு இருக்குன்னா நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் சூப்பரணை சூப்பர் சோறு இங்க வேற என்ன போவே அழிஞ்சு போட நீ நல்லா இருக்கோம்

நான் மட்டும் மட்டுமல்ல நீங்க ஒவ்வொருவரும் ஐ டோன்ட் கேர் என்று சொல்லி நகர வேண்டும் உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் நீ நீ என்ன வேணாலும் பேசலாம் நாங்க அப்படியா நாங்க சரியா தான் பேசுறோம் நீங்க எலெக்ஷன் முடிற வரைக்கும் இது அதுக்குன்னா ஆதி டிவி நீ சிரிபொலி டிவி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க கார்த்தி இந்த சேனல்ஸ் பாருங்க குறிப்பா திமுகவோட அறிக்கைகளை பாருங்க உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கும் இந்த வீடியோペடியரendal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் கரendal commandல் போடவும் அப்புறம் பர காமலே போடுற அந்த பரட்டா வீடியோ புடிச்சிருந்தா நினைக்கிறேன் சோ ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் ஒரு ஸ்மைல் விடுங்க நீங்க ஒரு குத்து குத்துற சரி ஒரே ஒரு Pode lá? Pode lá?